அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு கடகராசி நேர்களே, வரக்கூடிய ஆனி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் மாற்றமும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய பொறுப்புகளும் சுமைகளும் சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடப்பதற்கான அறிகுறிகள் உண்டு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் பல. அஷ்டம சனி, அதே மாதிரி 10ல் குரு, ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு மூட்டையை இறக்கி வச்சுட்டு ஒரு மூட்டையோடு சுற்றிட்டு இருக்காங்க. கோபம் அதிகமாக வரும். காரணம் என்னன்னா, தனக்கு சுற்றி உள்ளவங்களுக்கு நல்லது நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது, நேர்மையாக இருக்கிற நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் கடகராசிக்காரர்கள் மனதளவில் ஒரு அழுகைங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, நல்லது நினைப்பாங்க, நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாகவே நினைப்பாங்க. பிரச்சனை மட்டும் அவங்களுக்கு தான் நடக்கும். கிழக்கு சைடு தலை வச்சு படுத்தா நல்லதுன்னு சொன்னால் நைட்டு 12 மணியாக இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்துட்டு படுக்கக்கூடிய நபர்கள் கடகராசினியர்கள். அவ்வளோ நல்ல நபர்களுக்கு பல சோதனைகள், பல பிரச்சனைகள். காரணம் மூணே மூணு விஷயம்தான். ஒன்று அஷ்டம சனி, இன்னொரு விஷயம் என்னன்னா ராகு கேது சரியில்லாமல் இருக்கிறது. முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த மாதம் 3 பயிற்சி நடக்குதுங்க. முதல் பயிற்சி சுக்கிர பயிற்சி. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வருகிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வருகிறார். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 11 லாபஸ்தானத்துக்கு வரார். இந்த 3 பயிற்சிகளும் நடந்தால் கடகராசிக்கு ஓஹோன்னு இருக்கும். அதே நேரத்தில் சூரிய பகவான் 12ஆம் வீட்டில் அமர்கிறார். இந்த 12ஆம் வீட்டில் அமரும் போது என்ன ஆகும்னா, அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்காக வாய்ப்புகள் உண்டு. வேலையில் முதலாளியிடம், பாஸ்ட, கொஞ்சம் மேனேஜர்கிட்ட பணிஞ்சு போகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையும். ஒரு கட்டத்தில் நம்ம எதை செய்யணும், எதை செய்ய வேண்டாம், ஏன் அளவாக செய்யணும், ஏன் அளவாக செய்யக்கூடாதுங்கிற விஷயங்கள் புரியும். நம்ம ஒருத்தவங்களை நம்பி க்ளோஸாக போகிறோம்னா அவங்க நமக்கு முதுகு பின்னாடி கத்தியை சொருகிட்டு இருக்காங்கிறது லேட்டாக தான் தெரியும். கடகராசினர்கள் கேட்கலாம், சார் எங்களுக்கு நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிற எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இருந்தாலும் காலத்திற்கு சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்கிறது உங்களுக்கு லேட்டாக தெரியும். சார் பணம் விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சார். உங்கள்கிட்டேருந்து 5 ரூபா வாங்குறவங்க 10 ரூபா கொடுத்தா போதுங்கிற மனநிலையில் இருப்பாங்க. உங்கள்கிட்ட 10 ரூபா வாங்குறவங்க 20 ரூபா கொடுத்தா போதுங்கிற மனநிலையில் இருப்பாங்க. நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுடைய மனதை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லை இந்த உலகத்தில். தாய் மீது பற்று அதிகம் உடைய ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலங்களில் பல சோதனைகள் ஏற்பட்டிருக்கும். ச்சே, இவங்க கூட நம்ம இவ்வளோ பாசம் வச்சு புரிஞ்சுக்கலையேங்கிற வருத்தம் மனதளவில் அதிகமாக இருக்கும்.
மாசத்துல 28 நாளும் சந்திராஷ்டமம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி போயிட்டுருக்கும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக உடைய கடகராசினர்களுக்கு கடவுள் நம்பிக்கையில் சற்று சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, உடலால் உள்ளத்தால் ரெண்டு தாலையும் கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேருக்கு மென்டலி பிரச்சனை இருக்கும், ஃபிசிக்கலி நல்லா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஃபிசிக்கலி பிரச்சனை இருக்கும், சில பேர் மென்டலி ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆனால் கடகராசினியர்களுக்கும் ரெண்டுமே பிரச்சனை. காரணம் ஒரு விஷயம் என்னன்னா அலுவலக போராட்டம், இன்னொன்று உடலுடன் போராட்டம். அலுவலகம் நல்லா ஜாலியாக போச்சுன்னா உடம்பு ஒத்துழைக்காது, உடம்பு நல்லா இருந்ததுன்னா அலுவலகம் ஒத்துழைக்காது. இப்படி மாறி மாறி வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கு ஒரு மருந்தாக, ஒரு நல்ல டானிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம். ஆனி மாதம் அவ்வளவு நல்லதா, அவ்வளவு சிறப்பானதா அப்படிங்கிறத விட அவ்வளவு உங்களை ஷேப் பண்ண போகுது. நீங்கள் சரியான பாதைக்கு மூவ் ஆகிறதுக்கு ஆனி மாதம் உங்களை தயார்படுத்தி அந்த எட்ஜில் கொண்டு போய் நிப்பாட்ட போகுது. வெளிப்படையாக சொல்லப்போனால் உங்களுடைய பிரச்சனைகள் 70% இந்த ஆனி மாதத்தில் முடிந்துவிடும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மருத்துவ செலவுகள், மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுப விரயங்கள், லாஸ்ட்டாக உங்களுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம். பாசிட்டிவாக நிறையா விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு உன்னதமான காலகட்டம் கூட சொல்லலாம். மனதளவில் நம்பிக்கை அதிகமாக உருவாகக்கூடிய காலம். இந்த நம்பிக்கை வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பற்றிய கன்சல்டேஷன் வேணால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தான் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். இந்த மாதம் தொடக்கத்தில் சூரிய பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால மேலதிகாரியிடம் கவனம் தேவை. அதிக உழைப்பில் லாபம் இல்லைனாலும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உதவும். நிறையா படிக்கிறேன் சார், நீட் எக்ஸாம் எழுதினேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினேன், குரூப் 4 எழுதினேன், எதுலேயுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா சார் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி உண்டு. இந்த அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு படியாக இருக்குமே தவிர ஒரு பிரச்சனையாக இருக்கவே. வேலை வாய்ப்பு, பிடித்த கல்லூரி அப்படிங்கிறது ஒரு சாதகமாக இல்லை சார். வேலைக்கு போகிறேன், ஏதோ கடமைக்கு போகிறேன், அங்கே போய் உட்காந்தாலே என்னை சுற்றி உள்ளவங்க நெய்யு நெய்யுங்கிறாங்க, திட்டுறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு தெரில, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதாவே இருக்குது சார். எப்படி சார் என்னோடய காலத்தை ஓட்டுறது, நான் எப்படி சார் நிம்மதியாக வாழ்கிறதுங்கிற நிறையா கேள்விகளுடன் தொடங்கக்கூடிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இது நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். பேச்சும் சிந்தனையும் ரொம்ப தெளிவாக ரொம்ப கரெக்டாக போகும். உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செய்யுங்க. உங்களை மட்டம் தட்டுறாங்களா, உங்கள்கிட்ட இப்படி பேசுகிறாங்களா அப்படிங்கிற விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே கொடுக்காதுங்க. முக்கியமாக தெரிந்த நபர்கள் அதிகமாக இருந்தாலும் உங்களை பற்றிய ரகசியங்களை வெளில சொல்லாதீங்க.
வேலைக்கு புது வேலைக்கு தேடுறீங்களா? தாராளமாக தேடுங்க. வேலை இல்லாமல் இருக்கீங்களா? வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பரிபூர்ண குருபலன் உண்டு. ஆனி மாதம், இந்த மாதம் கல்யாணத்துக்கு நம்ம டைம் கிடையாது, இந்த மாதம் தேடக்கூடாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு வயசாகுது, நம்மளுக்கு வாழ்க்கை கிடைக்குது. கடகராசிக்கு எப்பயா இருந்தால் நல்லதே நடக்குது. அதுக்கு மாதம் கிழமை நாள் நட்சத்திரம்லாம் பார்க்காதீங்க. எது சரி வருதோ அதை முடிவு பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அது உங்களை ரொம்ப காப்பாற்றும். இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் வெள்ளை அப்படிங்கிறத அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். 7 4 3 ரொம்ப சாதகமாக இருக்கும். கிழக்கு வடக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். முருகர் வழிபாடு தூக்கி விடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய கடவுள் சுவாமிமலை முருகன் பகவான். ஆனி மாதத்துக்கு முன்னாடியே சுவாமிமலை முருகனை ஒரு வாட்டி வணங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். ஒரு மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹெல்த் இஷ்யூ அதிகமாக இருக்குது, பசங்களுக்கு எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நான் கண்ணு முழிச்சாலே என் பொண்டாட்டி என்கிட்ட கோவப்படுறேன், என் புருஷன் என்கிட்ட சண்டை போடுறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாமிமலை முருகன்கிட்ட போய் நல்லா மனசார வேண்டிட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக 70% குறையுங்க. அதுவும் உங்களுடைய சுய நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனை குறைஞ்சிருச்சு 100% அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் சுவாமிமலை முருகனை சென்று வழிபடும் போது குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்களாம் முருகனுக்கு ரோஜா பூ மாலை போட்டு வணங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான நாள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். ஜூன் 7 வரக்கூடிய ஜூன் 7 2024 இன்னி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூ நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள் அன்னைக்கு கடகராசினியர்கள் யாருக்கான பூ வாங்கி கொடுக்குறீங்க, அதே மாதிரி நீங்கள் பூவை கடவுளுக்கு சாத்தினாலும் சரி, யாருக்கான லேடிஸ்க்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லேடிஸ்க்கு பூ வாங்கி கொடுக்குறீங்க ஃப்ரீயாக அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது பஞ்சாங்கத்துலையும் சரி நிறையா நூல்கள்லையும் இருந்தது. ஜூன் 7 கண்டிப்பாக பூ அப்படிங்கிறது யாருக்கான இலவசமாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட ஆயுள் விருத்திங்கிறது கண்டிப்பாக 100% அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மைங்க. கடகராசி நேயர்களே, உங்களுடைய வியாபாரம் பொருளாதாரம் இந்த ஆனி மாதம் நல்லா இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும், நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படாது. சில சிந்தனைகள் முக்கிய முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு பலமும் சாதகமாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும், வெளியூர் வியாபாரங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சில பிரச்சனைகள், சில உடல் சார்ந்த பிரச்சனைகள், தனிநபர் பிரச்சனைகள் அப்படிங்கிறது சால்வ் ஆகும். கடன் கொடுக்கல் வழங்கலில் இருந்த இழுபறி தாமதம் சற்று விலகும். ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய பிரச்சனைக்கு நல்ல சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படிங்கிற நிம்மதியான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழலாம் அப்படிங்கிறது தைரியமாக சொல்கிறேன் கடகராசினியர்களே. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய லாஸ்ட் கொஸ்டின் எல்லா கடகராசினியர்களுக்கும் இதுதான் ஒரு கொஸ்டின். சார் நாங்கள் வாழ்வோமா, எங்களுக்கு நிம்மதியாக வாழ்வோங்கிறதே பிரச்சனை இல்லை சார், நாங்கள் வாழ்வோமா, ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்களா? முருகன் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க கடகராசினியர்களே, உங்களுக்கு முருகன் கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த மாதம் ஆனி மாதம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா முருகன் வழிபாடு ஆரம்பிச்சிருங்க. ஆனி மாதம் முழுவதும் பிரச்சனை இல்லாமல் போகுங்க. என்னோட சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.